சார்பு நாங்கள் கூட்டம் போட்டு கூட்டமைப்பு சார்பாக கிட்டத்தட்ட நாற்பது மீனவர் கிராம சார்பாக வந்து பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி கலெக்டர் பார்க்க போனோம். கலெக்டர் வந்து இல்லை, கலெக்டர் இல்லாததுனால சப் கலெக்டருக்கு மனு கொடுத்துட்டு வந்தோம். நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேருக்கு மேலே போனோம். ஐம்பது பேரில் ஒரு முப்பது பேர் மேலே உள்ளே விட்டு உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சார். எங்கள் கோரிக்கையில் கேட்டாங்க. கோரிக்கை பார்த்தீங்கன்னா ராக்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பழவேற்காடு பகுதியில் மட்டும் ராக்கெட்டு கிளம்பும் போது பழவேற்காடு பகுதி மட்டும் தடை வருது. மற்ற மீனவர் எல்லாமே தொழில் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் முன்ன பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு ராக்கெட் தான் கிளப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ரெண்டு மூணு கிளப்புறதுனால எங்களுக்கு வருஷத்துக்கு நாற்பது நாள் ஐம்பது நாள் தொழில் பாதிக்குது. இந்த தொழில் பாதிக்கிற விஷயமாவும் ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் தொழில் பண்ணுற இடத்துல வந்து போர்டுங்க நட்டுறாங்க. போர்டுங்க நட்டுறதுனால பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வில்லேஜுங்களுக்கும் வந்து போர்டுங்க நட்டி வில்லேஜுங்களும் ஒரு சில பிரச்சனைங்க நடக்குது. நாங்கள் ஏன்னா ஒரு கட்டுமானம் கட்டினாவும் பீச்சு மண் எடுத்து கட்டுறது தான் எங்களுடைய வழக்கம். அந்த மண் எடுத்தாலும் அவங்க வந்து தடை போடுறாங்க. ஃபாரஸ்ட்னால எங்களுக்கு பறவைங்களுக்கு கொடுக்குற மனுஷனு கூட இல்லைங்க. பழவேற்காடு பகுதி மட்டும்தான் அடுக்கும். எங்களுக்கு இந்த ஃபாரஸ்ட் இருக்கிறதுனால ரொம்ப இடையூறு இருக்கு. இந்த ஃபாரஸ்ட்டை எங்க பறவைங்களுக்கு மட்டும் அவங்க பாதுகாப்பாக இருந்தால் போதும். மக்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை இருக்கு. மக்கள் மக்களாவே நல்லாவே வாழ்றதுக்கு உண்டான வழி எங்களுக்கு தெரியும். அதனால ஃபாரஸ்ட்டு மக்கள்கிட்ட இடையூறு வராது இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் திங்கக்கிழமை வந்து கலெக்டர் பார்க்க போகிறோம். ஏன்னா இவ்வளோ பேர் மனு கொடுத்தோமே என்னாச்சு ஏதாச்சும் நம்ம போயிட்டு கலெக்டர் பார்க்கலான்னு போனதுக்கு கலெக்டர் இருந்தார். நாங்கள் கிட்டத்தட்ட இங்கேருந்து போனது மணி ஒன்றரை மணி இருக்கும். ஒன்றரை மணி போனதுல ஒரு முப்பது பேர் போகிறோம். முப்பது பேர் போயிட்டு கலெக்டர் பார்க்கறது இந்த மாதிரி வந்திருக்க சொல்ல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். கரெக்டாக ஒன்று நாற்பது ஆச்சு. கலெக்டர் சார் உங்களை கூப்பிட்றேன்னா நாலு பேர் தான் உள்ள விடணும். ஐயா நாங்கள் முப்பது கிராம் வந்திருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுத்து நாங்கள் எல்லாமே எங்கள் கோரிக்கையில் நாங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு இல்லைங்க நாலு பேர் தான் உள்ளே போனோம். நாங்கள் கேட்டை திறந்து அந்த நாலு பேர் தான் உள்ளே போனோம். நாலு போனோம். ஐயா வணக்கம் தான் பேசியிருந்தேன். அவர் என்ன கேட்டாருன்னா, என்ன நீங்கள் இதே வேலையை திரியிறீங்களா, இதுக்கு தான் நீங்கள் ஓடாறீங்களா, நாங்களாம் வேலை வெட்டி இல்லாட்டி இருக்குமா, யோ வெளியே போயா அப்படின்ற மாதிரியா எங்களில் ஒரு பெருவர் பேசும்போது யோ வெளியே போயான்ற மாதிரியா வார்த்தைக்கு வருது. ஐயா நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு நீங்கள் இவ்வளோ கோபப்படுறீங்க கேட்டதுக்கு என்ன தப்பு பண்ண, வாரம் வாரம் இதுக்கே நீங்கள் அடிக்கடி ஓடுது. ஐயா நாங்கள் எப்போ வந்தோம் உள்ள, நாங்கள் ஐயா ஐயான்ற அவர் வந்து ஒரு அதாவது ஒரு படத்தில் ஒரு கதாநாயகன் எந்த அளவுக்கு பேசுவாரோ ஒரு வெள்ளுங்கிட்ட அவர் அந்த மாதிரி ஆக்ட் பண்றாரு. மனுஷனு மனுஷனா மதியில ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கும்போது மனுஷனு தானே அந்த ஆஃபீஸு. கலெக்டர் ஆஃபீஸில் மக்கள் வந்து யார் வேணா உள்ள போல யார் வேணா மனு கொடுக்கலாம். அந்த மனுல ஏன்னா ஒரு குற்றச்சாட்டு இருந்தா நீ எங்களை கேள்வி கேட்கலாம். அப்படி அந்த மனு அவர் வாங்கி வச்சுன்னு கூட ஐயா நான் பண்ணி தரேன் நீங்க போங்க. எங்ககிட்ட வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயம் பண்ணதுனால எங்களுக்கு வந்துட்டு நேரம் அங்கேருந்து வந்து அமைச்சர் போய் பார்த்தோம். அமைச்சர் எங்களை உட்கார வச்சு நாங்கள் அமைச்சர் உட்கார வச்சு எங்ககிட்ட அன்பா பேசி சரிங்க நான் கலெக்டர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரியே சொல்லி எங்கள் அந்த அவர் எங்களை அமிச்சாரு. அமிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி நாங்கள் வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து மக்கள்கிட்ட சொல்லி நாங்கள் போன இடத்துல இந்த மாதிரி கலெக்டர் வந்து இந்த மாதிரி எங்களை ரொம்ப அசிங்கமாக பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்லிட்டு இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி ஐம்பது மீனவர் கிராமம் இந்த இடத்துல சேர்ந்து இன்னைக்கு கலெக்டர் எதிர்த்து ஒரு கூட்டம் போட்டு கலெக்டர் எதிர்த்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி இந்த கூட்டத்தில் முடிவு பண்ணி வச்சிருக்கோம். ஸ்டேஷனில் வந்து நாளைக்கு போயிட்டு இப்போ லெட்டர் கொடுத்துட்டு மனு கொடுத்துட்டால இருபத்தி ஒன்னாம் தேதி அடுத்த மாதம் ஒன்னாம் தேதி பஸ்ல நாங்கள் உட்காந்து பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து போராட்டம் வைக்க போகிறோம். கலெக்டர் எங்களுக்கு வந்து ரொம்ப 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 அதாவது மீனவ சமுதாயத்தை எந்த அளவுக்கு அசிங்கம் பண்ணும் அந்த அளவுக்கு அசிங்கம் பண்ணி ரொம்ப ஒவ்வொரு ஆளும் கண்ணின் தன்மை விட்டு வந்தோம். எங்களுடைய கண்ணின் தண்ணி எங்களுடைய வலிக்கும் இந்த கலெக்டர் தான் காரணம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த கலெக்டர் மாற்றி ஆகணுன்ற மாதிரி எங்கள் கோரிக்கை இருக்கு. இந்த கோரிக்கை நிறைவேற்றினா மட்டும்தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை கை விடுவோம். எங்களுக்கு இந்த ஃபாரஸ்ட் இதுவே வந்து முதல்வர் ஐயா அவர்கள் இதில் வந்து இறங்கி இந்த ஃபாரஸ்ட் எங்க கிட்ட வராத அளவுக்கு கொஞ்சம் இடைவெளி விட்டு இருந்தால் நல்லா இருக்கும். டாஸ்மாக் கடை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்து ஃபர்ஸ்ட் இங்கே வந்து பழவேற்காடு ஒட்டி இருந்ததுன்னா அங்கே வந்து பேங்க் இருந்து சர்ச் இருந்து ஒன்று. அந்த இடத்துல வந்து பைக்கிங்கில் ஓடும் போது பொதுமக்கள் எல்லாமே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கொடுத்ததுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி தான் போட்டு வச்சிருக்கோம். தள்ளி போட்டதுனால அந்த இடத்துல தள்ளி போட்டதுக்கு அந்த இடத்துல அதே கலெக்டர் தான் பர்மிஷன் கொடுக்குறாரு. இப்போ அதே கலெக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா நான் பர்மிஷன் கொடுத்த இடத்துல அதே கலெக்டர் இப்போ கேன்சல் பண்ணி ஆண்டாமரம் போனோம், அதுக்கப்புறம் திருமணம் போனாண்டாங்க. இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது கிராமம் இருக்கு. இங்கே நாற்பது கிராமம் ஏழு கிலோமீட்டர் போயிட்டு அங்கே யாருன்னா குடிச்சிட்டு ஒரு குவார்டர் ஒன்றரை குவார்டர் குடிச்சிட்டு போதை ஆகிட்டு கீழே வந்து ஏதோ வண்டிக்கு போக்குவரத்துல அடி அடிப்பட்டா உயிர் சேதம் ஏற்பட்டா எங்க மீனவ சமுதாயம் கண்டிப்பாக அந்த குடும்பம் அம்மானு போயிடும். இங்க வந்து ஏதோ ஒரு ஆலோசனை பண்ணி கடை எங்க போட்டா நல்லா இருக்குன்ற மாதிரியா வந்து பார்வையிட்டு ஒன்று ஒன்று அதாவது ஒன்று பண்ணணும். அங்க உட்காந்து ஆர்டர் போற கடை வந்து கேன்சல் பண்ணணும். நாங்க போய் கேட்க முடியும் சொல்ல கடையை வந்து சீலுவியான்றாரு. நாங்க கேட்கறது நியாயமான கோரிக்கைங்க. கவர்மெண்ட் கடை எங்க ஊரை தள்ளி தான் இருக்கு, இருக்கிறதுல எந்த இடைவெளியும் இல்லை. அதே இடத்துல கடை நிறுத்தமா வேணும்னு சொல்லு இந்த மாதிரி வந்து யோகுன்னு சொன்னதுனால நாங்கள் ரொம்ப மன உளைச்சல் இருக்கோம். இந்த மன உளைச்சலுக்கு கலெக்டர் மாத்தினா மட்டும்தான் முடியும். என் பேர் ஞானவேல். ச கூட்டமைப்பு சார்பாக ஐம்பது கிராம் சார்பாக இந்த நூறு பேட்டி நாங்கள் கொடுக்குறோம்.
என் பேர் சந்திரசேகர். நான் கோட்டைக்கு போ இந்த நாற்பது கிராம கூட்டமைப்போட ஒரு நிர்வாகியாக இருக்கிறேன். எங்கள் கோரிக்கையை அதிகமாக நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கொடுக்கறது வழக்கம். அப்படியே ஒரு சில கோரிக்கைகளை கொண்டுன்னு நாங்கள் மாவட்ட ஆட்சியரை இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியானம் ஒன்றரை மணிக்கு போய் சந்திக்கிறோம். எங்கள் கோரிக்கை ஒரு சில கோரிக்கை மனுவாக கொடுக்குறோம். ஆனால் அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து மனுவையும் பார்க்கல, மனுவையும் படிக்கலை, விசாரணையும் செய்யலை, எங்களை மீனவ பிரதிநிதிகளான எங்களை உட்காரவும் வைக்கல.
அவர் நின்றபடியே நீங்கள் ஐசி கெட் அவுட்ன்ற அளவுக்கு எங்களை வெளியேற்றிருக்கார். இந்த விஷயமா எங்கள் கிராம மக்களிடம் நாங்கள் தெரிவிக்கும் போதும் கிராம மக்கள் வந்து நம்ம மீனவ சமுதாய மக்கள் மாத்திரம் இல்லை, எல்லா மக்களுமே மாவட்ட ஆட்சியர் முறையிட்டு தான் நம்மளுடைய தேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தான் நம்ம கோரிக்கை வைக்க முடியும். அப்படி ஒரு வழியே இல்லாட்டா நம்ம இனிமேல் என்ன செய்ய முடியுன்ற மாதிரி ஒரு நிலைமையை நாங்கள் தள்ளப்பட்டோம். அதனால நாங்கள் எப்பவுமே எங்களுடைய கிராமங்கள் ஒரு ஐக்கியப்பட்டு எல்லா கிராமமும் சேர்ந்து ஒரு சில முடிவு எடுக்கிறது வழக்கம். அந்த வழக்கத்தின்படி இன்னைக்கு வந்து எல்லா ஊரும் ஒரு ஐம்பது கிராமங்களுக்கு கூட்டமைப்பு சார்பாக இன்னைக்கு கூட்டம் போட்டோம். இந்த கூட்டத்தில் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் கொடுக்க இருந்த ஒரு விஷயம், ராக்கெட் விண்வெளத்தில் ஏறும்போது அரசு வந்து தடை செய்யப்பட்டு ஏறக்குறைய வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை மாதம் கிட்ட வீட்டில் தொழில் செய்ய முடியாமல் இருக்கிறோம் அரசு மூலியமா. அதுக்கு நிவாரணம் கேட்குறதும், அதுக்கப்புறம் இந்த வனத்துறை மூலியமா எங்கள் அத்தியாவசிய பணிகளை கூட செலுத்த முடியல. மக்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான பணிகள் வனத்துறை மூலியமா பாதிக்கப்படுது. அப்போ அது அதனால வந்து எங்களுக்கு பெரிதும் பாதிப்பு. நாங்கள் சொந்தமாக வீடு கட்ட கூட வீடு கட்ட வந்து பேஸ் போடும் போது கூட இங்கே மண் எடுக்காது என்று சொல்லி அதுக்கு ஒரு மத்தியஸ்தம் வச்சு நாங்கள் வனத்துறைகளை போ போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு காலத்தில் எங்கள் ஆற்றோர பகுதியும் கடலோர பகுதியும் கடலும் கடலை சார்ந்த இடமும் மீனவர்களுக்கு சொல்கிற இனம் தான் நாங்கள். ஆனால் இன்னைக்கு எங்களுடைய இடத்துல நாங்கள் வாழ்றதுக்கு வனத்துறை பரிந்துரை வனத்துறையில தான் அனுமதி பெற வேண்டியிருக்கு. இதை நாங்கள் வந்து இந்த இதுல இருந்து எங்களுக்கு விலக்கு வேணும். அதை நாங்கள் யார் கையில கேட்க முடியும்? மாவட்ட ஆட்சியர் சொல்ல மனு கொடுக்க வந்தோம். அப்புறம் இந்த மதுபான கடை ஏற்கனவே இங்கே இருந்தது. இதுல இருந்து ஒரு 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 கிலோமீட்டர் தள்ளி வச்சாங்க. அதுவே மக்களுக்கு சிரமமாக தான் இருந்தது. ஏன்னா எங்கள் மக்கள் வந்து மீன்பிடி தொழில் செய்கிறவங்க. அவங்க மட அதாவது உடல் வந்து சோர்வுனால மது அருந்தினா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்குன்ட்டு அவங்களுடைய எண்ணம். அப்போ அதன்படி செய்யும் போதும் இப்போ இதுக்கே மது அருந்திட்டு விட்டு நிறைய ஆக்சிடென்ட் நடந்துமா என்ற மாதிரி பயத்தில் இருந்தோம். ஆனால் இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் அந்த பக்கம் போக என்னும் போதும் உண்மையில எல்லா கிராமத்துல நான் வந்து தண்ணி மது அருந்துற ஆள் கிடையாது. ஆனாலும் மக்களுடைய தேவைகள் மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுல எல்லா கிராம நிர்வாகிகளும் அதில் நாங்கள் முக்கியமாக இருப்போம். அதனால இருக்கிற இடத்துல வச்சோம்னா எங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும், அதை மாத்தாதீங்கன்றதுக்காக ஒரு கோரிக்கை வச்சோம். இந்த மூணு கோரிக்கை எடுத்துட்டு தான் அவங்களால பேச போகும் போதும் எங்களை வந்து இந்த கோரிக்கையும் வாசிய வாசிக்காம படிக்காம எங்களை அவமானப்படுத்தி வெளியேற்றிருக்கிறாரு. இந்த கோரிக்கையை வந்து நாங்கள் இங்கே மக்கள் மத்தியில் பேசி ஒரு ஆலோசனை சொல்லும் போதும் ஒட்டுமொத்த இன்னைக்கு பழவேற்காடு சம் மீனவ சமுதாயம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மீனவ சமுதாயமே இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய வேண்டிய சூழ்நிலை இருக்கு. உண்மையிலே இந்த இருக்கிற இந்த ஐம்பத்தி ஐம்பது ஊர் மீனவ சங்கம் நினைச்சோம்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே மீனவ சங்கத்தை எங்களால் இந்த விஷயத்துல கூட்ட முடியும். ஆனா நாங்க அதுக்கு அதுக்கு நாங்க விருப்பப்படல. எங்களுடைய மீனவ கோரிக்கைகள் மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கணும், எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படணும். ஆனா இப்போ எங்களை அவமானப்படுத்தியதுனால நாங்க எல்லாருமே ஒரு முடிவு வந்திருக்கிறோம். எங்களை மீனவ சமுதாயத்தை அவமானப்படுத்திய மாவட்ட ஆட்சியரை கண்டித்து நாங்க போராட்டம் நடத்துறதா முடிவு எடுத்திருக்கிறோம். இந்த போராட்டம் ஆஹ் நிறைய பேசப்பட்டது. கோட்டையை நோக்கி நாம் பேரணியாக சென்று முதலமைச்சரையும் கவர்னரையும் மனு கொடுக்கணுன்ற மாதிரி ஆலோசனை பண்ணாங்க. ஆஹ் அப்புறம் பஸ்ஸு கடையடைப்பு என்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே அமைதியான முறையில் உண்ணாவிரத போராட்டம் பழவேற்காடு பகுதியிலே இருக்கணுன்ற மாதிரி முடிவெடுத்திருக்கிறோம். வருகிற ஒன்றாம் தேதி திங்கக்கிழமை காலையில் எங்களுக்கு அந்த ஆறு மணிலேருந்து இந்த போராட்டம் தொடரும். இதுக்குண்டான அனுமதியை நாங்கள் முறையாக அரசு அலுவலர்கள் முறையிட்டு அதை பெற்றுக்கொண்டு இந்த போராட்டம் நடத்துவோம். அரசு இதில் தலையிட்டு எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணுன்றது எங்கள் பகுதி சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.